இப்போ நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட். அதுவும் நல்ல ஒரு அழகான பெரிய ஆர்சி பில்டிங், பக்கத்துலேயே லேபருக்கு ஒரு வீடு, அதே மாதிரி பக்கத்துலேயே ஒரு மாட்டு செட்டு, தனி போரு, தனி சர்வீஸு, நல்ல தார் ரோட் பேஸ் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் தோட்டம் வந்து சேலுக்கு பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. செஞ்சேரிமலைக்கு பக்கத்துலேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமி பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தென்வடல் தார் ரோட்டில் பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பூமிக்கு கிழக்கு சைடில் தார் ரோடு வந்துடுது. அதே மாதிரி பூமியோட தெற்கு சைடில் பொது பாத்திய ரோடு வந்துடுது. அது ஒரு மூணு பேருக்கு பாத்திய ரோடு வந்துடுது. அதுவும் நம்மளுக்கு பாத்தியம் இருக்குது. நீங்கள் இந்த சைடு உங்களுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே போகிறதுனாலும் போய்க்கலாம், இல்லை நம்ம பொது பாத்தி வழியாக வர்றதுனாலும் வந்துக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் மேலே இருக்கக்கூடிய வீடு. ஹால் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா கிரானைட் போட்டு கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு தனி பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஒன்று கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா பதினோரு பதினோரு சைஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய வீடு. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லேபர் தங்குறதுக்கு ஒரு பெரிய வீடு. நீங்கள் மெயினாக வந்து லேபரை தங்க வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் ரெண்டல் பர்பஸ் கொடுக்குறீங்கனாலும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து மாட்டு செட்டு, மாடு கட்டுறதுக்கு மாட்டு செட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி கட்டி இதுலேருந்து தண்ணி எடுத்து தோட்டம் ஃபுல்லாக பாய்ச்சிட்டு இருக்காங்க. தண்ணீர் வசதிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு போர்வெல், நல்ல போர்வெல் வந்து ரெண்டு போர்வெல் இருக்குது. அதே மாதிரி இபி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. மெயினாக பூமி பார்த்தீங்கன்னா நல்ல வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. இந்த குழி பள்ளம் மேடு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நல்லா மட்டமாக அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சு மரங்கள் வந்து நல்லா காப்பு மரங்களாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதுக்கு பின்னாடி இருக்கிற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தார் ரோடு வரைக்கும் இருக்கிற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இப்போ ஒரு ரெண்டரை மூணு வயசு இருக்கக்கூடிய மரங்கள். இது வந்து இது ஒரு போர் வந்துடுது, இன்னொரு போர் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா பூமி நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்லா நீட்டாக அமைஞ்சிருக்கு. மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. இன்றைக்கி செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி கிடைக்கிறதோ டிமாண்டாக போகுது. அது செஞ்சேரிமலை பக்கத்தில் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குரோத்தான ஏரியாவில் ஓரளவுக்கு கம்மியான விலையில் இந்த ப்ராப்பர்ட்டி ரேட் சொல்கிறாங்க. இந்த ஏரியா மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வயசு அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய மரங்கள். மெயினாக பூமி ஓரளவுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மெயினாக நீங்கள் நல்லா மெயின்டெனன்ஸில் எடுத்தீங்கன்னா ரேட் ஓவராக சொல்லுவாங்க. நம்ம எடுத்து சின்ன சின்ன வேலை செஞ்சு டெவலப் பண்ணால் ரொம்பவே அருமையாக இருக்கும். மெயினாக வந்து இப்போ நம்ம தோட்டத்தோட தெற்கு சைடில் ஒரு ரோடு, இப்போ வந்து வழி வந்து இவங்க இந்த சைடு தான் வர்றாங்க. நம்ம பொதுப்பாத்தி வழியில தான் வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஓப்பன் இருக்குது, நீங்கள் அந்த வழியாக வந்துக்கலாம். இந்த பூமியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வீட்டோட சேர்த்து ஒரு ஏக்கரின் விலை எழுபது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் பூமியை நேரில் பாருங்கள். பூமி ஏரியா உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்ம இதிலிருந்து எவ்வளோ மேக்ஸிமம் அனுசரித்து பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.